வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். காட்டக்கூடிய செடி சப்போட்டா, ஒட்டு தான் சப்போட்டா. பட்டு இப்போ நல்லா வளர்ந்து கொஞ்சம் வளருது, தளிர் விட்ருக்கு. அதை தான் நான் காட்ட போகிறேன். கொஞ்சம் ஆழமாக ஒரு பள்ளம் மாதிரி தோண்டி அதில் செடியை நட்டேன். ஸோ அது தண்ணி நல்லா எவ்வளோ ஊற்றினாலும் உள்ளுக்குள்ளேயே ஸ்டோர் ஆயிரும், அழகாக வளர்ந்துடும். அடுத்தது இன்னொரு சப்போட்டாங்க, இதை வந்து கொஞ்சம் தழைச்சிருச்சு. கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால் எல்லாமே செழிப்பாக இருக்குது. எப்படியும் மழை எங்கள் சைடில் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள் கொய்யா, இது நான் இப்போ நட்டது தான், கொஞ்சம் தளிர் விட்டுருக்கு. அடுத்த கொய்யா, அதுவும் கொஞ்சம் தளிர் வந்துட்டு பாருங்கள், நான் நட்டது. கொய்யா கொஞ்சம் நிறைய நட்டிருக்கேங்க. நிறையன்னா ஒரு நாலு செடியாவது கொய்யா நட்டிருப்பேங்க பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் மேலே வந்துட்டுனா ரொம்ப அழகாயிரும். இந்த மாதிரி இது வந்து சீத்தா இருக்கேன், ஆல்ரெடி ஒரு சீத்தா நட்டிருக்கேன், முள் சீத்தா நட்டிருக்கேன். அதோடு சேர்த்து இதையும் ஒன்று வாங்கி நட்டேன். இது மாஞ்செடிங்க, மா மாம் மாங்காய் செடி. இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா ஆர்விஎஸ் தோட்டம்னு, அதில் கொஞ்சம் மாம்பழம் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து நல்ல வெரைட்டி, அல்போன்ஸான்னு நினைக்கிறேன். ஸோ அது வாங்கிட்டு வந்து அந்த சீடை வந்து போட்டேன். அது தன்னாலே வளர்ந்தது. இது நான் எந்த நர்சரியிலேருந்தும் வாங்கலை, ரெண்டெண்ணம் வளர்ந்துச்சு. சரி, அதை வந்து நல்லா ஆழமாக குழி தோண்டி போட்டேன். இதில் வந்து ஆட்டாஞ்சாணி வச்சா நல்லா வளரும். ஆனால் தளிர் நிறைய வந்துருச்சு. இந்த மூணும் நான் வச்சதுக்கப்புறம் அந்த தளிர் இப்போ வந்து அடுத்தது வருது பாருங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வளருது. இதுவும் நான் சொன்னேன்ல ரெண்டெண்ணம் வந்துச்சுன்னா அதில் ஒன்று, அந்த ஃபஸ்ட்டு ஒன்று காட்டினேன். இப்போ இது அது ஆட்டாஞ்சாணியோடைய மவுஸ் என்ன அப்படிங்கிறது இந்த புடலையை பார்த்தா தெரியுங்க. இது இப்போ தான் சும்மா ஒரு மாதிரி வளராமலே இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் ஆட்டாஞ்சாணி மட்டும் போட்டேன். போட்ட உடனே டக்குன்னு ஒரு ரெண்டு நாள் தான் அதுக்குள்ளே ரெண்டு காய் வந்துச்சு. சரி ரெண்டு தான் வந்திருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்றைக்கி பார்க்குறேன் நிறைய வந்திருக்கு. இருங்களேன், எத்தனைண்ணா இங்கே ஒன்று நிற்கி ஒன்று, அப்புறம் இந்த ஒன்று, ரெண்டு, மூணு, இந்த ஒன்று, நாலு எண்ணெய் கட கடன்னு வந்துருச்சு. நிறைய பூ. அப்புறம் அங்கே பக்கத்துலேயும் குட்டி குட்டியாக நிற்கிது பாருங்க. இதெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு ரெண்டு மூணு இலைக்கு இடையிலையே நிறைய காய்கள் போட ஆரம்பிச்சு. என்னென்னா அதாவது ஆட்டாஞ்சண்ணியுடைய மவுசு அன்னைக்கே காய்க்க ஆரம்பிச்சிடும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான். அதனால் புடலை நிறைய காய்க்க ஆரம்பித்து ஒரே ஒரு கரண்டி சின்ன ஒரு இதில் தான் கொத்த கரண்டியில் நான் போட்டேன். ஸோ எவ்வளவு மவுஸ்க்கு மகசூல் கொடுக்குதுன்னு சொல்லுவாங்களே ஆட்டாஞ்சாணி, இயற்கை உரத்துடைய மகிமை இது. நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.